வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு. மேசராசி நேயர்களே, குழந்தைகளினால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். சிக்கனமாக செயற்பட்டு சேமிப்புகளை மேம்படுத்துவீர்கள். ரிஷபராசி நேயர்களே, வழக்கு தொடர்பான பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மிதுன ராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். கடகராசி நேயர்களே, மனதில் கல்வி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். பலவிதமான குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். சிம்மராசி நேயர்களே, உறவினர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும். கன்னிராசி நேயர்களே, வித்தியாசமான அணுகுமுறைகளின் மூலம் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். துலாம் ராசி நேயர்களே, உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். மனதில் முன்னேற்றத்திற்கான வழிகளை சிந்திப்பீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, உத்தியோகம் தொடர்பான பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். மருத்துவம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, மற்றவர்களின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். தான தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். மகர ராசி நேயர்களே, சமூக வட்டார அமைப்புகளின் மூலம் மனதில் சஞ்சலங்கள் தோன்றி மறையும். நிர்வாகத்திறனில் சில மாற்றங்கள் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் இருந்து வந்த தடைகள் தாமதமாக குறையும். மீனராசி நேயர்களே, சாதுரியமாக செயற்பாடுகளின் மூலம் அனைவரிடத்திலும் பாராட்டுக்களை பெறுவீர்கள். மனதுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.